இலங்கையில் ஏற்பட்ட அனர்த்தத்தின் காரணமாக உயிரிழந்த மற்றும் காணாமல் போயுள்ள காயமுற்றிருக்கின்றவர்களுக்கான விசேட பிரார்த்தனை நிகழ்வு கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. கொழும்பு என் எம் பெரேரா கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற இந்த நிகழ்வை சர்வமத தலைவர்கள் ஏற்பாடு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
හාමුදුරන් වහන්සේගේ බුදුගුණ සිහිපත් කරලා ඒ ඇත්තන්ට ආශිර්වාද කරලා ඒ වගේම සුජීවත් වාසය කරන්නා වූ ඒ සහෝදර ජනතාවට බෞද්ධ, Hindu, ක්‍රිස්තියානි, ඉස්ලාමීය සියලුම ඒ හැම දෙනාටම ආශිර්වාද කරන අතර මිය පරලෝකීය හැම දෙනාට පින් අනුමෝදන් කරනවා.
සම්බුද්දස්ස. නමෝ තස්ස භගවතෝ අරහතෝ සම්මා සම්බුද්දස්ස. නමෝ.
අනේ පූජකතුමාගේ අවසරයි. අද දිනේට අපි ඇත්ත වශයෙන් හිතන්න ඕන මේ ලංකාවට මොනද වුණා කියලා හිතන්න විදියට දැන් සිද්ධ වෙලා තියෙනවා. අපි මොකුත් පාපයක් කරලා තියෙනවද? නැත්නම් ගිය ආත්මයෙන් මොකුත් කෙරුවාද? එහෙම කියලා හිතන්න විදියට ලොකු බරපතලට පත් වෙලා තියෙනවා. ඇත්ත වශයෙන් තාමත් මම හිතන්න විදියට ඒ විපත්ත සිද්ධ වෙච්ච කට්ටිය තාම සොයාගෙන ඉන්නවා. සෑහෙන කට්ටිය නැති වෙලා ඉන්නවා. දෙමව්පියන් නැති වෙලා ඉන්නවා. දරු නැති වෙලා ඉන්නවා. ඒ වගේ නැති වෙච්ච කොටසක් තමයි වැඩි. ඒ නිසා ඒ කට්ටියටත් අපි දැන් මේ මොහොතෙන් අපි සියලු ආගම ආගම නායකතුමා එකතු වෙලා ඒ පත් වෙච්ච කට්ටියට, දුක් වෙච්ච කට්ටියට ආශිර්වාද පතන්න මේ රැස්වීමක් බොහොම උතුම් කියලා මම මේ මොහොතෙන් හිතන්නේ. உண்மையில் இந்த நாட்டில் ஏன் இப்படி தோன்றியது என்று நாங்கள் எண்ணக்கூடிய அளவுக்கு இந்த திருநாட்டில் இப்படி ஒரு அனர்த்தம் ஏற்பட்டதை இட்டு நாங்கள் பெரும் கவலை கொண்டிருக்கின்றோம். உண்மையில் இதை சகித்துக் கொள்ள முடியாத ஒரு விடயம், யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். அதனால் ஏற்பட்டதின் பின் அனைத்து மக்களும் ஜாதி என்று இல்லாமல் எங்களுடைய சகோதர மொழியை பேசக்கூடிய அனைவரும் எல்லா இன இனத்து மக்களும் துக்கத்தில் ஆழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் இன்று வரையும். அங்கு பலி எடுக்கப்பட்ட எங்களுடைய சகோதரர்களுடைய உடல்கள் இன்னும் தோண்டி எடுத்துக்கொண்டே இருக்கின்றார்கள், இன்னும் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் எத்தனையோ பேர் தங்களுடைய இல்லங்களை இருப்பிடங்களை எல்லாம் இழந்து தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த தவிப்பு என்பது பெரும் வேதனைக்குரிய ஒரு விடயம். அது மட்டும் இல்லாமல் உடுப்பதற்கு உடுதுணி இல்லாமல் கூட சிறார்கள் முதற்கொண்டு பெரியோர்கள் வரையும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். என்ன பாவம் நாங்கள் செய்தோம் என்று சிந்திக்கிற அளவுக்கு இந்த நிகழ்வு நடந்துள்ளது.
ආයුබෝවන්. අද අපි සර්වාගමික පූජක උතුමන් හැටියට මේ ස්ථානයට සහභාගී වුණේ ඉතාමත්ම වටිනා ආශිර්වාදාත්මක පුණ්‍ය කර්මයක් කරගන්න. ප්‍රධාන හේතුව වන්නේ මේ වන විට බලාපොරොත්තු රහිතව පතිත වූ මහගම් වතුර නිසා මේ රටේ සිය ගණනක් අපේම දෙමව්පිය සහෝදර සහෝදරියන් ඥාතීන්ගේ අසල්වාසීන්ගේ ජීවිත අහිමි වෙලා තියෙනවා. පැවිදි උතුමන් හැටියට බෞද්ධ, Hindu, ඉස්ලාම්, ක්‍රිස්තියානි පූජක උතුමන් හැටියට අපි අපගේ ආගමික හරපද්ධති සිහිපත් කරගෙන අපගේ ආගම්වල ඉගැන්වීම් වලට අනුව අපේ උතුම් ශාස්තෘවරයන් වහන්සේලාගේ දේශනාවට අනුව අපිට මෙබඳු අවස්ථාවකදී ජීවිතය අත්හැර ගිය සියලු දෙනාටම අපේ හෘදයාංගම සංවේගය ප්‍රකාශ කරමින් ඒ අයගේ පරලොව ජීවිතය සුවපත් කිරීම සඳහා පින්පෙත් අනුමෝදන් කිරීම අපි හැමෝගේම යුතුයකමක්.
محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم انفعنا وارفعنا واهدنا بالقرآن العظيم وبحق ما فيه وسر ما فيه يا أرحم الراحمين.
உண்மையிலே வந்து இன்று தேசிய சர்வமத குரு ஒன்றியத்தின் ஏற்பாட்டினால் சர்வமத மகாநாடு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மகா சங்கத்தினர்கள், பௌத்த மத தலைவர்கள், Hindu மத தலைவர்கள், கிறிஸ்துவ மத தலைவர்கள், இஸ்லாமிய சமய அப்பே எங்களை மௌலைமார்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து கைகோர்த்து ஒரே தாயின் பிள்ளையை போல இலங்கை தேசிய கீத இலங்கை தேசிய கீதத்திலே நாங்கள் சொல்வது போல ஒரு தாயின் பிள்ளைகளாக நாங்கள் முன்னேறுவோம். அந்த அடிப்படையிலே நாங்கள் ஒன்றுபட்டு ஒரே கூரையின் கீழ் என்எம் பெரேரா இந்த மத்திய ஸ்தலத்திலிருந்து, என்எம் பெரேரா இந்த நிலையத்திலே இருந்து நாங்கள் ஒன்றுபட்டு நாட்டு மக்களுக்கு சொல்லக்கூடிய விடயம், விசேஷமாக இன்று இந்த இடத்திலே நடந்த நிகழ்வு சர்வமத தலைவர்கள் ஒன்றது சர்வமத ஆசீர்வாதம் பிரார்த்தனை நடைபெற்றது. பௌத்த மத தலைவர்கள் பௌத்த மக்கள் இறந்தவர்களுக்காக வேண்டி இந்த அபாயகரமான சூழ்நிலையில் இந்த வெள்ள பெருக்கெடுக்கில் இந்த மண் சரிவினால் உயிரிழந்த அந்த பௌத்த மக்களுக்காக வேண்டி பௌத்த மத தலைவர்கள் மகா சங்கத்தினர்கள் பிரார்த்தனை புரிஞ்சார்கள் பௌத்த மதம் பிரகாரம். அதுபோல ஹிந்து மத மக்கள் ஹிந்து மத பிரகாரம் ஹிந்து மக்கள் இறந்த அந்த இந்த விபத்திலே உயிரிழந்தவர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை புரிஞ்சார்கள். முஸ்லிம்களாகிய நாங்கள் மௌலைமார்கள் ஒன்று சேர்ந்து நாங்கள் இஸ்லாமிய அடிப்படையிலே இறந்த எங்களுடைய சகோதரர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்தோம். அதுபோன்று கிறிஸ்துவ மக்கள் கிறிஸ்துவ மக்களுக்காக வேண்டி கிறிஸ்துவ மத தலைவர்கள் அந்த மக்களுக்காக வேண்டி கிறிஸ்துவ மத அடிப்படையிலே பிரார்த்தனை செய்தார்கள். எனவே இவைகள் அனைத்தையும் நாங்கள் செய்தது நாட்டு மக்களை நாங்கள் கைவிடவில்லை, நாங்கள் உங்களை கைவிட மாட்டோம், சர்வ மத தலைவர்கள் நாங்கள் உங்களோடு இருக்கின்றோம் என்ற செய்தியை ஆணித்தனமாக எடுத்து சொல்வதற்கு தான் சர்வ மத தலைவர்கள் இங்கு ஒன்று சேர்ந்து இந்த பிரார்த்தனைகளை செய்தோம்.
නමෝ මැවුම් කරුන්, නමෝ නමෝ මිදුම් කරුන්. කඳුළු පිසදා අඳුර දුරලා සිනහා බරවම කතා කරමු. එකම පවුලක් ලෙසින් අපි සැම ගොඩනගමු අපේ මව්බිම.
இப்பொழுது இந்த அனர்த்தமானது மனிதர்களை ஒன்றுபடுத்துகிறதாகவும் ஐக்கியப்படுத்துகிறதாகவும் அவர்கள் சமாதானமாய் வாழுவதற்கு அருள் செய்யும்படியாய் நாங்கள் ஒன்று சேர்ந்து இலங்கை மக்களாகவும் இலங்கையிலே உடைய சேவையை செய்கிற மத குருக்களாகவும் இருந்து நாங்கள் இந்த வேளையிலே மன்றாடுகிறோம்.